நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து ஆதியை வந்து இனிமேல் வந்து எங்கள் வீட்டுக்கு வராதிங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் ஃபஸ்ட் இங்கேருந்து கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டை விட்டு அனுப்பி வச்சுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது ஏன் எதுக்குன்னு பார்க்குறோமா, சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அந்த ரவுடி இருக்காங்கல்ல, அதாவது வந்து பாரதியை வந்து மாட்டி விடுறதுக்கு பிளான் போட்டாங்கல்ல, அந்த ரவுடிங்க வந்து ஜாமீனில் வந்து வெளியில் வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. ஜாமீனில் வெளியில் வந்தவொடனே வந்து நம்ம ஆதிக்கு வந்து போலீஸ்காரங்களாம் தெரிஞ்சவங்க இருக்காங்க. அவங்க வந்து கால் பண்ணி சொல்லிடுறாங்க, ஆதி அவங்க வந்து காசு எப்படியோ கட்டி வெளியில் வந்துட்டாங்க, இனிமேல் வந்து அந்த பொண்ணுக்கு வர்றதுக்கு ஆபத்து நிறைய இருக்குது, ஏன்னா வந்து அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் வச்சே மிரட்டினாங்க, எப்படியாவது வந்து பாரதியோட கதையை முடிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்க, அந்த பொண்ணை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போலீஸ்காரங்க வந்து நம்ம ஆதிக்கிட்ட சொல்லிடுறாங்க. ஆதிக்கு வந்து ரொம்ப மனசு வருத்தமாயிருது, நம்மளால தான் பாரதி வந்து இந்த பிரச்சனைக்குள்ளே வந்தாங்க, அதனால வந்து அவங்கள நம்ம நல்லபடியாக பார்த்துக்கணும், அவங்களுக்கு எதுவுமே ஆக விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஆதி வந்து நினச்சிக்கிட்டே இருக்காங்க. அடிக்கடி வந்து நம்ம பாரதியோட வீட்டுக்கு வந்து ஆதி வந்து வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. அந்த ரவுடிகளால் வந்து பாரதிக்கு வந்து எந்த ஒரு தொந்தரவும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டு இருக்காரு. அதை பாரதி அவங்க வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க எல்லாருமே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. யார் இந்த பையன் அடிக்கடி வந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டு இருக்கானே, இதெல்லாம் சரியில்லையே, அவளுக்கு வந்து புருஷன் வந்து கிடையாது, அவள் வந்து தனியாக தான் இருக்கான், அப்படி இருக்கும்போது இவனும் புருஷனும் கிடையாது, அப்படி இருக்கும்போது இவன் எதுக்கு இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாருமே சேர்ந்து பாரதியோட வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. ஏமா யாருமா இவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு இப்போ கூட்டமாக வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏமா யாருமே தெரியாது, யாருன்னே தெரியாமல் இந்த பையன் வந்து அடிக்கடி இந்த வீட்டுக்கு வந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கான், பக்கத்தில் நாங்கள்லாம் இருக்கோம், இது யார் ஃபஸ்ட்டு அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இவர் என்னோடய ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏமா ஃப்ரெண்டுனா என்ன, வீட்டுக்கு இப்படியே அடிக்கடி நைட்டெல்லாம் வராரு, இதெல்லாம் தப்புமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆதிக்கு வந்து கோவம் வந்துடுது. இங்கே பாருங்க ஐயா, உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை, அவங்க தான் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டாங்கல்ல, பிற என்ன, ஃப்ரெண்டாக இருந்தால் நைட் என்ன வீட்டுக்கு வரக்கூடாதா அப்படின்னு ஏதாவது கணக்கு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆதி வந்து கோவமாக பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. உடனே எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க, என்னப்பா நீ பாட்டுக்கு எங்கள் ஏரியாக்குள்ளே அன்டைம்லலாம் வந்துட்டு போய்கிட்டு இருக்க, அப்படி இருக்கும்போது கேட்டால் எங்களையே வந்து எதிர்த்து பேசுவியா, இதெல்லாம் சரியில்லை பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நான் என்ன உங்கள் வீட்டுக்கு அங்கே வந்தேன், நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கேன், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஒரு ஆபத்து இருக்குது, உடம்பு சரியில்லை, அதனால நான் அடிக்கடி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், இதில் என்ன இருக்குது, அவங்க வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதுவும் சட்டம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஓவராக பேசுகிறவொடனே அவங்க வந்து பாரதி பேசி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. பாத்தியாமா, நீ இந்த அளவுக்கு விட்டதுனால தான் இப்படி இந்த அளவுக்கு ஆகிப்போச்சு, நீ உங்கள் வீட்டுக்கு யாருனாலும் கூப்பிட்டுக்கோ வச்சுக்கோ, ஆனால் பக்கத்தில் நாங்கள் இருக்கோம், எங்களோட மான மரியாதையெல்லாம் இதனால் கெட்டு போகுது பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏங்க நான் வர்றதுனால உங்கள் வீட்டில் எதுக்குங்க மான மரியாதைலாம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா பாரதிக்கு வந்து அழுகு வந்துடுது. ஆதி நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த இடத்துல ஆதி வந்து நிப்பாட்டிடுறாங்க. இங்கே பாருங்க ஆரதி, ஃபஸ்ட் இந்த இடத்த விட்டு கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பாரதி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இந்த இடத்த விட்டு போகவா, நான் வந்து உங்களை பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி தான் நான் உங்களை பாதுகாப்பாக பார்க்க வந்திருக்கேன், அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு உங்களை விட்டு போகணும், அதெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆதி வந்து அது இல்லை பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. இங்கே பாருங்க ஆதி, நான் கையெடுத்து கும்பிட்றேன், தயவுசெய்து வந்து இந்த வீட்டு பக்கம் இனிமேல் வராதிங்க. பார்த்தீங்களே நீங்கள் வந்ததுனால என்னை எந்த அளவுக்கு தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு, இனிமேல் எந்த பிரச்சனைனாலும் நான் பார்த்துக்கிறேன், தயவுசெய்து இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு ஆதியை வந்து அந்த வீட்டை விட்டு அனுப்பி வைக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.